அலெக்ஸ் பகுதி 2. இக்கதையில் வரும் கதாபாத்திரம் மற்றும் வசனங்கள் அனைத்தும் கற்பனையே. இது யார் மனதையும் புண்படுத்துவதற்கானது அல்ல. பாண்டியனுக்கு ஆக்டிங் கிளாஸ் முடிந்தது. டைரக்டர் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி, கார்த்திக், பாண்டியன் நடிக்க தயாராக இருக்கானா என்று கேட்டார். அதற்கு கார்த்திக், ஆக்டிங் கிளாஸ்ல முடிஞ்சது சார், பாண்டியன் இப்போ நடிக்க தயாரா இருக்கான். அப்போ ஓகே கார்த்திக், நாளைக்கு ஷூட்டிங்க்கு பாண்டியனை கூட்டிட்டு வந்துரு என்று கூறி போனை கட் செய்தார் டைரக்டர். தமிழ்நாட்டில் இப்படி நடந்து கொண்டிருக்கும் வேளையில் மும்பையில் மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று விடப்பட்டது. அந்த ப்ராஜெக்டை எடுப்பதற்கு பல குரூப் ஆஃப் கம்பெனி போட்டி போட்டுக்கொண்டு இருந்தனர். அனைத்து குரூப் ஆஃப் கம்பெனியின் ஒரே எதிரியான அலெக்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனியும் போட்டியில் இருந்தது. அலெக்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனியை ஏன் அனைவரும் எதிரியாக பார்க்கிறார்கள் என்றால், கடந்த 20 வருஷத்தில் அனைத்து இடத்தில் தனது வெற்றியை நிலைப்படுத்தி குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றது. இது அனைவருக்கும் பிடிக்கவில்லை. இப்படி யாரேனும் வந்ததுமில்லை. அந்த ப்ராஜெக்டை யார் எடுத்தார் என்பதன் முடிவு வெளியாகியது. சுனில் குரூப் ஆஃப் கம்பெனி அந்த ப்ராஜெக்டை கைப்பற்றியது. முதல் முறை அலெக்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிக்கு போக வேண்டிய ப்ராஜெக்டை தட்டி பறித்தது Sunil group of company. Sunil ரொம்பவும் சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சாரு. தன்னோட நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஈவினிங் பார்ட்டி என்று அறிவித்தார். தனக்கு ப்ராஜெக்ட் கிடைத்ததை விட அலெக்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனியை தோற்கடித்ததில் அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. ஈவினிங் பார்ட்டியில், இனிமே நம்ம தான் இங்க ராஜா, அலெக்ஸை இனி எப்படி ஓட விடுறேன் பார் என்று சொல்லிட்டு பார்ட்டியை என்ஜாய் பண்ணாரு. சுனில் பிஏ, சார், நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த இன்டர்நேஷனல் ப்ராஜெக்ட் அதோட ரிசல்ட் கொஞ்ச நேரத்துல நெட்ல வரப்போகுது. நம்ம பார்ட்னர் எல்லாரும் அதுதான் பார்த்துட்டு இருக்காங்க சார் என்றார். அதற்கு சுனில், ஓகே, நம்ம இப்போ ஆன்லைனுக்கு போலாம். இப்போ நமக்கு வந்த ப்ராஜெக்டை விட இந்த இன்டர்நேஷனல் ப்ராஜெக்ட் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ப்ராஜெக்ட்காக 3 வருஷம் உழைச்சிருக்கோம். இதை எப்படியாவது நம்ம கைக்கு கொண்டு வரணும். இப்போது பிஏ லேப்டாப்பை ஆன் செய்து ஆன்லைன் உள்ள போனார். சுனில் தனது ப்ராஜெக்ட் பாஸ்வேர்டை போட்டு ப்ராஜெக்ட் முடிவுக்காக காத்திருந்தார். இன்னும் சில நிமிடங்களில் ப்ராஜெக்ட் முடிவுகள் வெளியாகப் போகிறது. சுனில் ரொம்ப டென்ஷனாக இருந்தாரு. இருந்தாலும் அந்த ப்ராஜெக்ட் அவருக்கு தான் கிடைக்கும் என்று ரொம்ப நம்பிக்கையோட காத்திருந்தார். முடிவுகள் வெளியானது. சுனில் கண்கள் கலங்கியது. அப்பொழுது மொபைல் போன் ரிங்கானது. சுனில் தனது மொபைலை ஆன் செய்து ஹலோ என்றார். அதற்கு மறுமுனையில் இருந்த நபர், ஹலோ, நான் அலெக்ஸ் பேசுறேன், ப்ராஜெக்ட் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்கள் என்றார் அலெக்ஸ். சுனிலிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. வாயடைத்து போயிருந்தார். இதுவும் கைவிட்டு போச்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்கன்னு தான் விட்டு கொடுத்தேன். ஓகே, பார்ட்டியில இருக்கீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல என்று போனை கட் செய்தார் அலெக்ஸ்.
அலெக்ஸ் பேசியது இன்டர்நேஷனல் ப்ராஜெக்ட் பற்றி அல்ல, மும்பையில் சுனில் வெற்றி பெற்ற ப்ராஜெக்ட் பற்றி. ஏனென்றால் இன்டர்நேஷனல் ப்ராஜெக்ட் சுனிலுக்கு கிடைக்கவில்லை, அது அலெக்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிக்கு தான் கிடைத்தது. இதை சிறிதும் எதிர்பார்க்கவில்லை சுனில். அப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது, மும்பை ப்ராஜெக்ட் அவன் வெற்றி பெறவில்லை, அலெக்ஸ் விட்டுக் கொடுத்ததால் கிடைத்தது என்று. அவன் இதை நினைக்க நினைக்க அவன் மனம் நொறுங்கி சுக்குநூறாகி போறது. அங்கு பார்ட்டியில் இருந்த அனைவருக்கும் ஒன்று புரிந்தது, அலெக்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனியை தோற்கடிக்க யானும் பிறக்கலன்னு. இப்போ தமிழ்நாட்டில் நடிப்பை கற்றுக்கொண்டு நடிப்பதற்கு தயாராகும் பாண்டியனை பார்க்கலாம். கார்த்திக்கும் பாண்டியனும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துவிட்டனர். கார்த்திக் பாண்டியனை ஒரு மேக்கப் ரூமில் உட்கார வைத்துட்டு, கார்த்திக், நான் போய் டைரக்டரை பார்த்து உனக்கு என்ன சீனுன்னு கேட்டு வந்துடுறேன் என்று கூறி அங்கிருந்து புறப்பட்டான் கார்த்திக். ஷூட்டிங்க்கு எல்லாரும் வந்துட்டாங்க. ஹீரோயின் மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம மாஸ் ஹீரோ இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாரு அப்படின்னு டைரக்டர் கார்த்திக்கிடம் சொன்னார். நம்ம செகண்ட் வில்லனை கூட்டிட்டு வந்தியா கார்த்திக்? இங்கதான் இருக்கான் சார். நம்ம செகண்ட் வில்லனுக்கு ஒரு சின்னதா ஒரு லவ் ஸ்டோரி இருக்கு. அதற்கு ஒரு பொண்ணையும் செலக்ட் பண்ணி இருந்தாங்க. அந்த பொண்ணு பேர் ரியா. அந்த பொண்ணுக்கு தெரியும் விஷ்ணு தான் செகண்ட் வில்லன்னு. ரியா சார், உங்க செகண்ட் வில்லன் இன்னும் வரலையா? ரியா, ஒரு சின்ன தப்பு நடந்துவிட்டது, அதை உங்ககிட்ட சொல்லல, அது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க என்றார் கார்த்திக். என்ன சொல்றீங்க கார்த்திக், எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க ப்ளீஸ். ரியா, விஷ்ணு சார் நடிக்க மாட்டேன்னு சண்டை போட்டுட்டு போயிட்டாரு, இனி அவர் நடிக்க வரமாட்டாரு. கார்த்திக் சார், என்ன சொல்றீங்க? விஷ்ணு இனி நடிக்க இங்க வரமாட்டாரா? நான் அவர் கூட நடிச்சா கொஞ்சம் ரீச் கிடைக்கும்னு பார்த்தேன். ரியா, அவருக்கு பதிலா இன்னொரு நபரை செலக்ட் பண்ணியாச்சு, நீங்க கவலைப்படாதீங்க, இவர் கூட நடிச்சாலும் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு என்றார் கார்த்திக். ஓகே சார் அப்படின்னு வருத்தம் கலந்த குரலில் சொன்னார் ரியா. டைரக்டர் கார்த்திக்கை கூப்பிட்டு, அந்த பையனை கூட்டிட்டு வா, 2-3 சீன் எடுத்து பார்க்கலாம் என்றார். அதற்கு கார்த்திக் ஓகே சார் என்று சொல்லிவிட்டு பாண்டியனை கூப்பிட மேக்கப் ரூமுக்கு சென்றான். பாண்டியன் மேக்கப் ஆர்டிஸ்டிடம் நன்றாக பழகிவிட்டான். அவர் பெயர் குமார். கார்த்திக் மேக்கப் ரூமுக்கு நுழைந்தால் பாண்டியனை பார்த்து, பாண்டியா, டைரக்டர் சார் உன்னை கூப்பிடுறாரு, போலாமா என்று சொல்ல, அதற்கு பாண்டியன், போலாம் கார்த்திக், குமாரனே நான் போயிட்டு வந்துடுறேன், நல்லா நடிச்சிட்டு வா பாண்டியா அப்படின்னு வாழ்த்துக்கள் சொன்னார் குமார். அவரை பார்த்து சின்னதா சிரிச்சிட்டு அங்கிருந்து கார்த்திக்குடன் கிளம்பிட்டான். டைரக்டர் பாண்டியனிடம் கூறினார், தம்பி, இப்ப நம்ம 2 சீன் எடுக்க போறோம், உனக்கு டயலாக் எல்லாம் கொடுத்துடுவாங்க, அவங்க எப்படி நடிக்கணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க, அப்படியே நீ கேமரா முன்னாடி நடிக்கணும், ஓகேவா? அதற்கு பாண்டியன் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை பார்த்தான். டைரக்டரும் கார்த்திகை பார்த்து பாண்டியனுக்கு அந்த ஸ்கிரிப்ட் பேப்பரை கொடுத்து தயார் பண்ணு என்றார். ஓகே சார் என்று சொல்லிவிட்டு பாண்டியனுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு, டைரக்டர் என்னாச்சு கார்த்திக் சொல்லிக் கொடுத்து முடிஞ்சதா? டைம் போயிட்டு இருக்கு, சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் கோபம் கலந்த குரலில் சொன்னார். கார்த்திக் பாண்டியனை கார்த்து, என்ன ஓகே தானே, நடிக்க தயாரா அப்படின்னு கேட்க பாண்டியன், சரி போலாம், நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் நோக்கி இருவரும் புறப்பட்டனர்.
கேமரா அங்க இருக்குன்னு நினைக்காம யதார்த்தமா நடிக்கணும். எப்படி டயலாக் பேசணும்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க, உன் ஸ்டைலா நடிக்கணும், சரியா? பயப்படாத. ஓகே. டைரக்டர் அவர் இடத்துல போய் அமர்ந்து ஆக்ஷன் என்று சொல்ல தயாரானார். பாண்டியனுக்கு பயமில்லை. ஆனால் இது புது இடம் என்பதால் அவன் சின்ன தயக்கத்தில் இருந்தான். நடிப்பதற்கு தயாராக இருந்தான். டைரக்டர் ஆக்ஷன் என்று சொன்னதும் தன் நடிப்பை வெளிப்படுத்த ஆரம்பித்தான். பாண்டியன் சில டயலாக் பேசியவுடன் கட் என்றார் டைரக்டர். இல்லல்ல, நீ இந்த மாதிரி பேசாத, இப்படி பேசு அப்படின்னு டைரக்டர் நடித்து காண்பித்தார். பாண்டியன் எப்படி நடித்தாலும் அவர் யாதாவது ஒரு குறை சொல்லி அவனை திட்ட ஆரம்பித்தார். சிறிது நேரத்தில் டைரக்டர் கடுப்பானார். நீ போய் ரெஸ்ட் எடு, எல்லாம் ஒன்ன சொல்லக்கூடாது, உன்னை செலக்ட் பண்ணா பாத்தியா கார்த்திக், அவனை சொல்லணும், போப்பா என்று திட்டி வெளியே போக சொன்னார். பாண்டியன் எதுவும் பேசாமல் அங்கிருந்து மேக்கப் ரூமை நோக்கி நடந்தான். கார்த்திக் அவனை பார்த்து, ஒன்னும் இல்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நெக்ஸ்ட் சீன்ல பாத்துக்கலாம் என்று சொல்லி அவனுக்கு ஆறுதல் சொன்னேன். இந்த டயலாக கூட பேச முடியல, இவன் கூட நடிச்சா பெரிய ரீச் ஆயிருவோமா என்று தன் பார்வையாலே பாண்டியனை பார்த்து திட்டிக் கொண்டிருந்தாள் ரியா. கொஞ்ச நேரம் கழித்து டைரக்டர், ரியா இங்க வா என்று கூப்பிட்டார். அப்புறம் பாண்டியன் பார்த்து, நீயும் இங்க வா பாண்டியா. ரியா, இவர்தான் பாண்டியன், நீங்க ரெண்டு பேரும் தான் இனி சேர்ந்து நடிக்க போறீங்க, ஓகே? உங்க ரெண்டு பேருக்கும் டயலாக் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, அப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பாண்டியன் மற்றும் ரியா அவங்களோட பொசிஷன்ல இருக்க டைரக்டர் ஆக்ஷன் என்று சொன்னார். கேமரா ஆன் ஆகுது. இப்போ ரியாவோட டயலாக் தான். ஆனால் அவள் பேசவில்லை. டைரக்டர் கட் செய்தார். பாண்டியனை பார்த்து, ஏன் அப்படி பண்ற? நல்லா வர சீனை இப்படி கெடுத்துட்டு இருக்கியா? உனக்கு அறிவில்ல? புரிஞ்சுதான் பண்றியா? அந்த பொண்ணு டயலாக் பேச வருது, உன் டயலாக ஸ்டாப் பண்ணணும்னு அறிவில்லையா? நீ எல்லாம் நடிக்கவே லாயக்கில்ல என்று கண்டபடி திட்ட ஆரம்பித்தார். ரியாவுக்கு டைரக்டர் முதலில் பாண்டியனை திட்டும்போது சந்தோஷமாக இருந்தது. ஆனால் பாண்டியனை அவர் எல்லை மீறி அதிகமாக திட்ட ஆரம்பித்துவிட்டார். இதை பார்த்ததும் ரியாவுக்கு மனதிற்குள் குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. அன்று மாஸ் ஹீரோ அர்ஜுன் தாஸ் வர இருந்தது. ஆனால் அவர் வர முடியவில்லை. அந்த செய்தி டைரக்டர் கேட்டதிலிருந்தே கடுப்பில்தான் இருந்தார். அந்த கடுப்புக்கு பலியானவன் தான் பாண்டியன். தனது நடிப்பு திறமையை பாண்டியன் வெளிப்படுத்துவானா? ரியா தான் செய்த செயலுக்கு பாண்டியனிடம் மன்னிப்பு கேட்பாளா என்பதை அடுத்த பகுதியில் காண்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.